கன்னி ராசிக்கார அன்பர்களே, உங்களுக்கு சூதுவாது தெரியாம நீங்க வளர்ந்துட்டீங்கன்னு சொல்லணும். சின்ன வயசுல இருந்தே எப்படி சொல்றதுன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே நல்லவங்க தான், நமக்கு எந்த ஒரு விதத்திலையும் கெடுதல் செய்ய மாட்டாங்க, எந்த ஒரு நாளிலும் நமக்கு துன்பத்தை கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்த கன்னிராசிக்காரர்கள் எல்லோர் மேலேயுமே அதிகப்படியான நம்பிக்கையும் மரியாதையும் வச்சுட்டாங்க. இவர்களுக்கு கண் முன்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள் தப்புனா தப்புனும் தப்பு இல்லைன்னா தப்பு இல்லைன்ற மாதிரியும் தோணும். ஆனா அதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களை ஒருபோதும் தெரியாத நபர்கள் தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்கள் முன்னாடி ஒருத்தங்க வந்து நடிச்சா கூட அது நடிப்புன்னு தெரியாது, அவங்களுடைய உண்மையான குணமே இதுதான் அப்படின்ற மாதிரி அவர்கள் மேல அதிகப்படியான நம்பிக்கையும் வைப்பாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயத்த அப்படியே நம்பவும் செய்வாங்க. இது நாள் வரைக்குமே இந்த கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நம்பி நம்பி வாழ்க்கையில நிறைய ஏமாந்துருக்காங்க. ஆனாலும் கூட ஒரு தைரியம், ஒரு மனசு ஓரத்துல ஒரு நம்பிக்கை, யாராச்சும் ஒரு சிலர் பண்ற தப்புக்கு எல்லாரையும் நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஆஹ் யாராச்சும் ஒரு சிலவங்க தப்பானவங்க இருப்பாங்க, அது தெரியாம நான் அவங்க கிட்ட நல்லவங்களா பழகிட்டேன், அது என்னுடைய தப்பு தான் அப்படின்ற மாதிரிதான் இந்த கன்னிராசிக்காரர்கள் இவர்களை இவர்களே குறை சொல்லிப்பாங்களே தவிர இவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்த அந்த ஏமாற்றத்தை கொடுத்த அந்த ஒரு நபரை பத்தி எந்த ஒரு நாளிலும் தப்பாவும் பேச மாட்டாங்க, தவறான விஷயங்களையும் கூறவே மாட்டாங்க. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அன்னையிலிருந்தும் சரிங்க, இன்னைக்கு வரைக்கும் சரிங்க, மத்தவங்க மேல இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை மரியாதைன்றது ஒரு நாள் கூட போனதே கிடையாதுங்க. இவர்கள் எந்த ஒரு விஷயத்த இது பண்ணாலும் சரிங்க, மனசுக்குள்ள காயங்களோடு வழிகளோடு தான் இருப்பாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். ஆனாலும் ஒரு நாள் நம்பிக்கை, பரவாயில்ல, என்னைக்காவது ஒரு நாளாவது சந்தோஷம் கிடைக்கும், என்னைக்காவது ஒரு நாளாவது நமக்கு நம்பிக்கை கிடைக்கும்ன்ற நம்பிக்கையை வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இவர்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்ற பலன்கள் கிடைச்சிருச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. யாராவது ஒருத்தவங்களை நம்புறாங்க அப்படின்னாலே அவர்களால ஏமாற்றப்பட போறது அப்படின்றது உறுதியாயிடும் அப்படின்ற மாதிரிதான் இவர்களுடைய வாழ்க்கைன்றது இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் துன்பத்தை தினமும் பார்த்துக்கிட்டே இருக்காங்களே தவிர துன்பத்திலிருந்து மீண்டு வழி வரக்கூடிய நிலைமைக்கு இவர்களுடைய வாழ்க்கைன்றது அமையலைங்க. சரி, இது நாள் வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் படாத பாடுபட்டுட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. இதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனை வந்திருந்தாலும் சரிங்க, இல்ல எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்திருந்தாலும் சரிங்க, அது அனைத்திற்குமான தீர்வுகள் என்பது நீ வரக்கூடிய காலங்கள்ல கிடைக்க போகுது. நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது. சரி, இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறப்போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரி, இவர்களுடைய வாழ்க்கையில முதல் விஷயமே, இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில முதல் விஷயமே எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு தெரியுமாங்க? இவர்கள் இது நாள் வரைக்கும் தொழில்ல மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றதுன்னா லட்சியத்துல வச்சுக்கிட்டு தொழிலுக்காக தொடங்கிட்டு இருப்பாங்க. ஆனா இவர்களுடைய தொழில இவர்களுக்காக அந்த லட்சியம்ன்றது நிறைவேற முடியாம நிறைவேற்றப்படாம அது பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமை தான் இருக்குதே தவிர அந்த இடத்துல இவர்களுக்கான வெற்றியை நிலைநாட்ட முடியாம தவிக்கிறாங்க. இப்படிப்பட்ட இடத்துல தவிக்கக்கூடிய இவர்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய குறுகிய காலத்திலேயே அந்த வெற்றிகளை காண்பார்கள். முக்கியமா நீங்க எந்த ஒரு விஷயத்தை இது நாள் வரைக்கும் தோத்துட்டீங்கன்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்களோ அந்த ஒரு விஷயம் உங்களுக்கானதாக மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்குமே நீங்க துன்பப்பட்ட ஒரு சில இடங்கள்ல மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. தொழில நல்ல மாற்றம் ஏற்படுவதோடு சேர்த்து உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல வேலை சார்ந்த விஷயங்கள் ஏற்படக்கூடிய துன்பங்களும் சரிங்க முழுவதுமாக நீங்க ஆரம்பிக்கும். இந்த கன்னிராசிக்காரர்கள் ஒரு நாள் வேலைக்கு போறாங்க அப்படின்னாலே அந்த வேலைக்கு போன அந்த ஒரு தினத்துல இவர்கள் என்னதான் நல்லதே செஞ்சாலும் என்னதான் மற்றவர்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சாலும் அங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் இவர்களை இழிவுபடுத்துவதும் இவர்களை அசிங்கப்படுத்துவதும் தான் செய்வாங்கங்க. இவங்க தப்பே பண்ணிருக்க மாட்டாங்க, ஆனாலும் கூட மற்றவர்கள் முன்னாடி நின்று அவமானப்படுவாங்க, அசிங்கமும் படுவாங்க. என்னடா இது, நம்ம தப்பு பண்ணாம மற்றவங்க முன்னாடி இப்படி கூனி குறுகி நிற்குமேன்ற கோபமும் வெறுப்பும் தான் இவர்களுக்கு அதிகமா வருங்க. ஏன்னா ஒருத்தங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்ற போது அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும்னா அது சரியான ஒரு விஷயம் தான், தப்பே கிடையாது. ஆனா தப்பே பண்ணாம நான் எங்க தண்டனை அனுபவிக்கணும், அவன் பண்ண தப்புக்கு கூட என் மேலதான் பழியை போடுறாங்க, நான் என்ன பண்ணேன், இந்த அளவுக்கு என்னைய இப்படி காயப்படுத்துறாங்கன்ற மாதிரி எண்ணங்கள் மனசுக்குள்ள ஒரு ஒரு நாளும் வந்து இவர்களுடைய வாழ்க்கையவே கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு வரைக்கும் இப்படிப்பட்ட கஷ்டத்திலையும் துன்பத்தையும் தவித்த இவர்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் குடும்பத்துக்குள்ள அடிக்கடி சண்டைகள் வருவதால நிம்மதி இழந்து துன்பத்துடனே வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துன்பங்களும் நிம்மதி இழந்த ஒரு வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றத்தையும் இவர்கள் பார்க்க முடியும். முன்னாடி இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படலைனாலும் பரவாயில்ல, ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய காலங்களாக தான் அமைய போகுது. நீங்க இதற்கு முன்பு சில நபர்கள்ட்ட உதவி கேட்பீங்க. உங்க முன்னாடி ஏன் இந்த பண்றப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டு போவாங்க. ஆனா உங்க பின்னாடி போயிட்டு உங்களை எந்த அளவுக்கு அவமானப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு உங்களை கழிச்சு கொட்ட முடியுமோ அந்த அளவுக்கு உங்களை அவமானப்படுத்துவதும் கஷ்டப்படுத்துவதும் காயப்படுத்துவதும் நிறைய பண்ணுவாங்க. நீங்க இதோட வரைக்குமே தப்பு பண்ணியிருந்து ஒரு விஷயத்த நடந்துச்சுன்னா சரி, ஆனா தப்பே பண்ணாம நீங்க உங்களுடைய வாழ்க்கையில மாத்திக்கிறீங்களா, அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்காம நீங்க பல நாட்கள் கஷ்டப்பட்டீங்களே, அப்படிப்பட்ட கஷ்டத்திற்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய விதமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய விதமாக இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க.
கன்னிராசிக்காரர்கள் காதல்ன்ற ஒரு வாழ்க்கையில நித்தம் கஷ்டம், நித்தம் பிரச்சனை, நித்தம் துன்பம்னு அனுபவிச்சாங்கல்ல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில அப்படி இருக்கக்கூடிய சிறு சிறு கஷ்டங்களுக்குமான தீர்வுகளையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும். கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் வரைக்கும் திருமணம் ஆகாம பல நாட்களாகவே அந்த ஒரு ஆசையில தாங்க வாழ்றாங்க. அதாவது இவர்களுக்குன்னு உதவி செய்யறதுக்கும் யாரும் கிடையாது. குடும்பத்தார்களுக்கும் சரி, வெளி யாராவது ஒருத்தவங்க நெருக்கமானாலும் சரி, இவர்கள் மேல பாசம் வச்சு யாருமே இவங்க கூட வரவும் மாட்டாங்க, இவங்க கூட பேசவும் மாட்டாங்க. சும்மா கடமைக்காகவும் ஒரு சில பேர்லாம் இருக்காங்கங்க. இந்த கன்னிராசிக்காரர்கள்ட்ட எந்த அளவுக்கு நைஸா பேசி இவங்க கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் பறிக்க முடியுமோ அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனா இனி அது போன்ற விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மாற்றத்தை பார்ப்பீங்க. முன்னாடி உங்களை யார் யாரெல்லாம் தலை குனிய வச்சு உங்களை அவமானப்படுத்தி காயப்படுத்தி கஷ்டப்படுத்தினார்களோ அவர்களுடைய முன்னாடி அந்த இடத்துல நீங்க உங்களுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய லட்சியத்தையும் மாற்றத்தையும் நீங்க அமைச்சு காட்டுவீங்க. மற்றவங்களாம் உங்களை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் என்பது இருக்க போகுது. கன்னிராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே இவர்கள் வீட்டுல நிம்மதியா தூங்கி பல நாட்கள் ஆச்சுங்க. அதற்கு காரணம் கடன் பிரச்சனை. அதையும் தாண்டி இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கவே கூடாதுன்னு இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நடந்ததால என்ன செய்வதுன்னு தெரியாம குழம்பி போயிருக்கக்கூடிய விஷயங்கள். முன்னாடியெல்லாம் இவர்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ண போனாங்க அப்படின்னாலே இவர்களுக்கு உதவியாக யாராவது வருவாங்கன்ற நம்பிக்கை இருக்கும். ஆனா இப்பெல்லாம் நம்ம ஏதாச்சும் பண்ண போய் நம்ம பின்னாடி இருந்து நம்மளை யாராச்சும் பழி வாங்கிடுவாங்களோ, நம்மளை யாராச்சும் ஏமாத்திடுவாங்களோன்ற பயம் தான் இவர்களுக்கு அதிகமாக வருது. இன்னைக்கு வரைக்கும் இவர்கள் என்ன செய்வதுன்னே தெரியாம ரொம்பவே குழம்பி இருந்தாங்க. ஆனா இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், இல்ல உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கலாம், அவர்களுக்கு வாழ்க்கையில முன்னேறக்கூடிய விதத்துல படிப்புல கொஞ்சம் ஆர்வத்தை காட்டுவதோடு இது நாள் வரைக்கும் படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் பெறாம இருந்தாலும் அவர்களுக்கான மதிப்பெண்கள் பெறக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். இதற்கு முன்பு வரைக்கும் இந்த கன்னிராசிக்காரர்கள் வீட்டை விட்டு வெளியே போனாலே ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்ற பயத்தினரோட தான் வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல தீர்வுகளை கண்டு இதுநாள் வரைக்கும் பயந்த விஷயங்கள்ல இருந்து மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும். நீங்க முன்னேறுவதற்கு வழியே இல்லை நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் பார்க்க முடியும். நீங்க இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்பட வேண்டாங்க. ஏன்னா நீங்க எப்பப்பெல்லாம் பயப்படுறீங்களோ அப்பதாங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய அளவிலான தோல்விகளையும் கஷ்டத்தையும் பார்க்குறீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய பதட்டமும் பயமும் எல்லாத்தையுமே நீங்க நீக்கிட்டீங்கன்னா அப்படின்னாலே உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மாற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு அமைய போகுது. எதிர்பார்த்த வாழ்க்கைன்றது உங்களுக்கு கிடைக்க போகுது. தைரியமா இருங்க.